எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் ரொம்ப சிம்பிள் பூர்ணம் வச்சு சூப்பராக சாஃப்டாக ரேஷன் அரிசியில் கொழுக்கட்டை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து புழுங்கலரிசி மாவுங்க. இதை வந்து நான் ஊற வச்சு அரைச்சிருக்கேன். அது எப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, வீடியோ போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு 4 ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் திருவிட்டேங்க. திருவிட்டு ஒரு 50 சர்க்கரை சேர்த்து நான் வச்சுருக்கேன். தேங்காய் பத்தலைன்னா கூட நீங்கள் திருப்பி திருவி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதுதாங்க பூர்ணம். ரொம்ப சிம்பிள் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த புழுங்கலரிசி மாவை ஒரு நிமிஷம் வறுத்தா போதுங்க. ஒட்டாத கடாயாக இருந்தால் இன்னும் நல்லது. ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. சால்ட்டு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். சால்ட்டு சேர்த்து தண்ணி வந்து பக்கத்தில் அளவாக கொதிக்க வச்சுக்கோங்க. அதை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிளறிடுங்க. நான் வந்து கிளறி பழக்கன்றதால தண்ணி அப்படியே ஊற்றிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிங்க. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறினோன்னே இந்த மாதிரி ஒட்டக்கூடாதுங்க. பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டல, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். நான் வந்து சின்ன சின்னதாக தான் உருட்டி எடுத்திருக்கேன். எனக்கு அதுதான் வாட்டம், அதனால் நான் சின்னதாக உருட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பூர்ணம் வைக்க வாட்டமாக இருக்கும். நான் வந்து அரை ஸ்பூன் பூர்ணம் வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பூர்ண அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. திட்டமாக எடுத்து இந்த மாதிரி வந்து மோதகம் மாதிரியோ இல்லை வந்து கொழுக்கட்டை மாதிரியோ எப்படி உங்களுக்கு விருப்பமோ மடிக்கிற மாதிரியோ எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். எண்ணெய் தொட்டு தொட்டு உருட்டிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வாட்டமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் அதே மாதிரி பண்ணி வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ரெடியாக வந்து சிம் பண்ணி வச்சுருங்க. நம்ம இதுக்கு செய்யறதுக்குள்ளே அது தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம வச்சோம்னா ஒரு 5 நிமிஷம் தாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேங்க. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கொதிக்காத நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளேயே கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. அரிசியை வந்து நீங்கள் வந்து நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வைங்க. ரேஷனில் இப்போ குண்டு அரிசி தாங்க போடுறாங்க. கண்டிப்பாக ரேஷன் அரிசியை மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு ரொம்ப செலவாகாது. இந்த மாதிரி ரேஷன் அரிசி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து கழுவுற ப்ரொசீஜரும் இருக்குது. நீங்கள் கேளுங்க, நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.